Welcome to T F covering jewels. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே one gram forming chain plus dollar collection தான். ஸோ செயின் ஃபார்மிங், டாலரும் ஃபார்மிங் தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபார்மிங் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. நம்மக்கிட்ட கோல்டு செயினில் எனக்கு கவலைப்பட வேண்டாம். ஸோ இதை வியர் பண்ணுங்கள், அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். எல்லாமே வேறு வேறு டிசைன், டாலர் சரி எல்லாருமே வேறு வேறு டிசைன், செயினுமே வேறு வேறு டிசைனில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஃபினிஷிங் எல்லாம் அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக் கொடுக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடல் செயின்மே ஃபார்மிங், டாலருமே ஃபார்மிங் தான். ஸோ செயினில் பார்த்தீங்கன்னா ஓவல் டிசைன் வந்திருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு சேம் டிசைன் தான் வரும். டாலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் வச்சு ஸோ டிசைன்ஸ் வச்சு அழகாக வந்திருக்கு. சர்க்கிள் ஷேப்பில் இருக்குது. ஸோ நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் இதை வியர் பண்ணிங்கன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் நான் மென்ஷன் பண்ணுறேன். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின் சொல்லுவாங்க. இதுவுமே டபுள் சைடு உங்களுக்கு சேம் டிசைன் வந்துடும். ஸோ அதில் கொஞ்சம் திக்னஸ் வந்து கூட இருக்கும், கொஞ்சம் பார்வையாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ டாலருமே ஃபார்மிங் தான். ஸோ பீகாக் டிசைனில் ஸோ ஃப்ளவர் வச்சு கீழே வந்து ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்குது. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping வரும். Thousand two hundred. So நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும். Length twenty four. So wear பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட price thousand two hundred. So ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செயின் வந்து அடுத்த டிசைன். ஸோ செயின்மே வந்து வேறு டிசைனில் இருக்கும். ஸோ ட டாலர் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனில் மல்டி கலர் வச்சு வந்திருக்கு. ஸோ ஃப்ளவர் டிசைன் மாதிரி மல்டி கலர் வச்சு வந்திருக்கு. செயின்மே உங்களுக்கு வந்து ஒரு நியூ பேட்டர்ன் டிசைன். இது வந்து ஒரு new pattern design. So length பார்த்தீங்கன்னா இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். ஸோ நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Triple nine. So price and WhatsApp number ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ரூபி ஒயிட், ஃபுல் ஒயிட் அந்த கலர் மிக்சிங் ஆகி கலரும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ செயின் அண்ட் டாலுமே நம்ம ரெண்டுமே இது ஃபார்மிங் தான். ஸோ நல்ல ஒரு கோல்டில் கொடுக்கும். ஸோ சிம்பிளாக நீட்டாக இருக்குது. செயினுமே உங்களுக்கு வந்து திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ மெல்லிசாக போகிற ஒரு சிலவங்க வந்து பிடிக்கும், லேசாக பார்வையே இல்லாமல் அந்த மாதிரி போட்டால் பிடிக்கும். ஸோ அப்படின்றவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ சூப்பராக இருக்குது செயின் அண்ட் டாலர். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா next design. So first photo வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த செயின் ஓவல் டிசைனில் அந்த டாலர் அது வந்து ஃபுல் ஒயிட். இது வந்து ரூபி வித் ஒயிட் கலரில் வந்துடுது. ஸோ இதுவுமே நல்லா கோல்டு லுக் கொடுக்கும். லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். ஸோ சிம்பிளாக நீட்டாக இருக்குது இது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பரு ப்ரைஸுமே மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி வரும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைன். ஸோ அதில் செயின் லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச் வரும். தேர்ட்டி இன்ச் செயினில் இந்த ஃபார்மிங் டாலர் கொடுத்துருக்கேன். செயின் வந்து மைக்ரோ கோல்ட் பிளேட்டட். ஸோ உங்களுக்கு மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் மாதிரி தெரியாது, ஃபார்மிங் மாதிரி இருக்கும், தங்கம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ டாலர் டிசைன் பார்த்தீங்கன்னா தாமரை போல் சென்ட்ரல் லட்சுமி அம்மன் வச்சு கீழே ட்ராப்ஸ் மாதிரி தொங்குது. ஸோ சூப்பராக இருக்குது. செயினுமே நல்லா லென்த்தியாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா லென்த்தியாக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சுன்றப்ப லென்த்தியாக இருக்கும். ஸோ டபுள் சைடு உங்களுக்கு வந்து டிசைன் வந்துடும். இந்த செயின் வந்து டபுள் சைடு வந்து டிசைன் வந்துடும். ஸோ நல்லா ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping வரும். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கோட வந்துடும். ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைன். ஸோ செயினில் வந்து டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து ஹார்ட் டிசைன் வந்துடும். ஹார்ட் டிசைன் வந்துடும். டாலருமே உங்களுக்கு சுற்றி வந்து ஹார்ட் டிசைனில் கொடுத்த மாதிரி ரெண்டுமே மேட்ச் பண்ணி நான் வந்து கொடுத்துருக்கேன். Chain plus dollar. So ரெண்டுமே ஃபார்மிங் தான் இது. ஸோ நல்லா ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயினோட லென்த்துமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் தான் வரும். லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. நல்லா ஹார்ட் டிசைனில் ரெண்டுமே மேட்சாக ஹார்ட் ஹார்ட் டிசைனில் செயின் அண்ட் ஹார்ட் டிசைனில் வந்து டாலர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டாலருமே ruby white multi colour. So சென்டரில் ரூபி வச்ச மாதிரி இந்த கலர் மிக்ஸ் ஆன மாதிரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ப்ரைஸுமே நான் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் இது. ஸோ இதுவுமே குட்டி குட்டி ஹார்ட்டாக வச்சு உங்களுக்கு எல்லா சைடுமே இதில் டபுள் சைடு டிசைன் வந்துடும். ரெண்டு சைடு வந்து உங்களுக்கு ஒரு டிசைன் வரும். ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து சேம் டிசைன் தான் வரும். செயின் ஃபுல்லும் உங்களுக்கு இந்த சேம் டிசைன் தான். ஸோ செயின்மே ஃபார்மிங் தான். ஹார்ட் டாலர் கொடுத்துருக்கேன். ஸோ ஹார்ட்டில் வந்து மல்டி கலர் ஸ்டோன் வச்சுருந்துருக்கு. ஸோ இந்த டாலருமே full white, ruby white, multi colour, சென்டரில் ரூபி வச்ச மாதிரி ஃபுல் ஒயிட். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Just triple nine. So நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும். சூப்பராக இருக்குது chain and dollar. So WhatsApp number mention பண்ணுறேன். ஸோ உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ அந்த லோட்டஸ் செயினில் இந்த டாலர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்கும் இந்த செயின். ஸோ ஃபஸ்ட்டு காட்டினா டாலர் டிசைன் வந்து வேறு டிசைன். இது வந்து பீகாக் வச்சு கீழே ட்ராப்ஸ் மாதிரி தொங்குது. ஸோ நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். Twenty four inch. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். Thousand two hundred. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் டிசைன். அந்த லோட்டஸ் செயின்லேயே வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அந்த செயின் வந்து திக்னஸ் இருக்கும். டபுள் சைடு உங்களுக்கு வந்து சேம் டிசைன் வந்துடும். ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து டிசைன் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது கலர் பார்த்தீங்கன்னா ரூபி ஒயிட் கலரில் ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்திருக்கு. ஸோ ரூபி ஒயிட் கலரில் டிஸ் டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்திருக்கு. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். ஸோ நல்ல ஒரு எல் கோல்டு லுக் கொடுக்குது. நல்லா பார்வையாக இருக்கும். அந்த செயின் வந்து உங்களுக்கு வியர் பண்ணிங்கன்னா நல்லா பார்வையாக இருக்கும். கோல்டு பட்டனில் இருக்கிற மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தௌசண்ட் ஹண்ட்ரட். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ப்ரைஸ் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது செயின். ஸோ இது பார்த்தீங்கன்னா next design. So same oval design அந்த செயினில் வந்து இந்த dollar ruby white. So multi colour full ruby full white பார்த்துருப்போம். இது வந்து ரூபி ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த செயின் அண்ட் டாலர் கலருமே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும்.
ஸோ எல்லா டிசைனுமே நான் இண்டிவிஜுவலாக நான் வந்து ப்ரைஸ் எல்லாமே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே வேறு வேறு டிசைனில் கொடுத்துருக்கேன். ஃபினிஷிங் எல்லாம் அப்படியே கோல்டு மாதிரி இருக்குங்க. ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். சேம் பேஜ் நேம் தான் T F covering jewels. So check பண்ணி பார்த்துக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் வேணால் உங்கள் ஆர்டர் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபினிஷிங் எல்லாமே கோல்டுமா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பர் குவாலிட்டியில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸ் கூட சொல்லலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thank you.